வணக்கம். News eighteen Tamil Nadu செய்திகளை வழங்குவது நான் மோனிஷா சிவமுருகன். தொடர்ந்து தற்போதைய நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்கு காவேரியில் வரும் முப்பத்தோராம் தேதி வரை நாள்தோறும் ஒரு டிஎம்சி தண்ணீரை திறந்துவிட வேண்டும். கர்நாடக அரசுக்கு காவேரி ஒழுங்காற்றுக் குழு உத்தரவு. நிராகரிக்கப்பட்டு மீண்டும் விண்ணப்பித்தவர்களில் தகுதி வாய்ந்த மேலும் ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் பேருக்கு வரும் பதினைந்தாம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். விருதுநகர் அருகே காரியாபட்டியில் நடைபெற்ற விழாவில் அமைச்சர் தங்கம் தென்னரசு பேச்சு. பாகிஸ்தானின் பெஷாவர் விமான நிலையத்தில் தீப்பிடித்த சவுதி ஏர்லைன்ஸ் விமானம். விமானத்திலிருந்து அவசரமாக வெளியேற்றப்பட்டதில் பத்து பயணிகள் காயம். மதுரையில் இரண்டு கோடி ரூபாய் கேட்டு ஆட்டோவுடன் கடத்தப்பட்ட பள்ளி மாணவன் விரைந்து சென்று மூன்று மணி நேரத்தில் மீட்ட காவல்துறை போனில் மிரட்டல் விடுத்தவரை தேடுகிறது.
ஒரு மணி நேரத்துல அந்த ரவுண்டா நான் வரணும். இதுல ஏதாவது மாற்றம் நடந்துச்சு உன் பையன் செத்துட்டான்னு நினைச்சுக்கோ. எங்களுக்கு ஈவிரக்கமே கிடையாது. என்ன கார்ல வந்திருக்கோம், எங்க இருக்கோம்னு யாருக்குமே தெரியாது. நீ கரெக்டா நடந்தா நான் கரெக்டா நடப்பேன்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான பதினோரு பேருக்கு ஐந்து நாள் காவல்துறை காவல். எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவு. நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் நாளை முதல் இரண்டு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் இரவு நேரங்களில் மிதமான மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. நீட் முறைகேடு தொடர்பான வழக்குகள் விசாரணையை வரும் பதினெட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு மேலும் தாமதமாக வாய்ப்பு. தமிழ்நாட்டில் பெற்ற தோல்வியிலிருந்து மத்திய அரசு பாடம் கற்கவில்லை என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. மெட்ரோ உள்ளிட்ட திட்டங்களுக்கு நிதி தரவில்லை என குற்றச்சாட்டு.
தமிழ்நாட்டில் தொடர் தோல்வி படுதோல்வி அடைஞ்ச பிறகும் அதிலிருந்து ஒன்றிய அரசு இன்னும் பாடம் கற்றுக்கல. தமிழ்நாட்டின் முக்கிய கோரிக்கையாக இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் போன்ற திட்டங்களுக்கு கூட நிதி ஒதுக்க ஒன்றிய அரசுக்கு மனம் இல்லை, நல்ல குணம் இல்லை.
தர்மபுரி மாவட்டம் அரூர் நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும். ஊரக பகுதிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. மத்திய பட்ஜெட் தொடர்பாக பிரதமர் மோடி ஆலோசனை. பொருளாதார நிபுணர்கள், தொழிலதிபர்களிடம் கருத்துக்களை கேட்டறிந்தார். சேலம் அணைமேடு பகுதியில் ரயில்வே மேம்பாலத்தை திறந்து வைத்தார் அமைச்சர் கே என் நேரு. மக்களின் நாற்பது ஆண்டுகால கோரிக்கை நிறைவேற்றம். வலுவான கூட்டணி இல்லாததே மக்களவைத் தேர்தல் தோல்விக்கு காரணம். சிவகங்கை மாவட்ட அதிமுக நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி விளக்கம். அதிமுகவில் ஓ பி எஸ் சசிகலா இணைக்க வேண்டும் என மூத்த நிர்வாகிகள் வலியுறுத்தியதாக வெளியான தகவலுக்கு ஜெயக்குமார் மறுப்பு. திட்டமிட்டு மாயக்கருத்து உருவாக்கப்படுவதாக விளக்கம்.
ஒன்றிணைந்தால்தான் ஒரு வலு என்ற அடிப்படையில் ஒரு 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 மாய கருத்து, அதாவது ஸ்கிரீன் பிளே, டயலாக், டைரக்ஷன் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திட்டமிட்டு அது திரைக்கதை வசனம் வந்து இன்னைக்கு வந்து எழுதப்பட்டு அந்த அடிப்படையில் இன்றைக்கு வந்து ஒரு மாயை தான் இன்னைக்கு உருவாக்கி இருக்காங்க. அதனால வந்து அது எல்லளவு வந்து உண்மை இல்லை.
விக்கிரவாண்டியில் அதிமுக தேர்தலை புறக்கணித்தும் எண்பத்து மூன்று சதவிகிதம் வாக்குகள் பதிவாகி உள்ளதாக ஓ பன்னீர்செல்வம் விமர்சனம். அதிமுகவினர் யாருக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்றும் கேள்வி. கமல்ஹாசனின் இந்தியன் டூ படத்தின் சிறப்பு காட்சிக்கு தமிழக அரசு அனுமதி. படம் வெளியாகும் நாளை ஒரு நாள் மட்டும் ஐந்து காட்சிகள் திரையிட ஒப்புதல். கைலாசா நாடு திறக்கப்பட்டுள்ளதாக புதிய வீடியோ வெளியிட்ட நித்யானந்தா. கைலாசா எங்கே இருக்கிறது என்ற ரகசியத்தை வரும் இருபத்தோராம் தேதி உடைக்கப் போவதாகவும் அறிவிப்பு. நாளை நடைபெறவுள்ள திருவான்மியூர் பாம்பன் சுவாமி கோயில் கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க முடியாது. மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் உத்தரவு. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆனி திருமஞ்சன தேரோட்ட விழா. நான்கு மாட வீதிகளில் உலாவரும் உற்சவரை தரிசித்து மகிழும் பக்தர்கள். செல்வ பெருந்தகையை இழிவாக பேசிய அண்ணாமலையை கண்டித்து சென்னையில் உள்ள அவரது வீட்டை காங்கிரஸ் கட்சியினர் முற்றுகை. சேலம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட நகரங்களிலும் ஆர்ப்பாட்டம்.
கைது செய்யப்பட்ட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த யூடியூபர் சாட்டை துரைமுருகன் மீது ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு. விக்கிரவாண்டி பரப்புரையின் போது முன்னாள் முதல்வர் கருணாநிதியை தரைக்குறைவாக பேசியது உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிந்து நடவடிக்கை. சென்னை சிபிசிஐடி அலுவலகத்தில் பாஜக மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகரிடம் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை. நெல்லை ரயிலில் நான்கு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் தொடர்பாக துருவி துருவி கேள்வி. முக்கிய குற்றவாளிகளின் நடவடிக்கைகளை கண்காணிக்க வேண்டும். காவல் உயர் அதிகாரிகளுக்கு சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிட்சன் தேவாசிர்வாதம் உத்தரவு. சேலம் மாநகர மக்களின் நாற்பது ஆண்டுகால கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் அணைமேடு பகுதியில் ரயில்வே மேம்பாலத்தை பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக அமைச்சர் கே என் நேரு திறந்து வைத்தார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், இந்த அணையின் சிறப்பம்சத்தை பற்றி விளக்குங்க.
சேலம் மாவட்டத்தில், அதாவது சேலத்திலிருந்து வாழப்பாடி, ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பிரதான சாலை வந்து சேலம் மாநகர் அம்மாப்பேட்டை அருகே அணைமேடு பகுதியில் செல்கிறது. இந்த அணைமேடு பகுதியில் இந்த பிரதான சாலையின் குறுக்கே வந்து சேலம் விருதாச்சலம் ரயில் பாதை அமைந்திருக்கிறது. இந்த ரயில் பாதையில் தினந்தோறும் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை செல்லக்கூடிய ரயில்களால் வந்து அவ்வப்போது அந்த ரயில்வே கேட் மூடப்பட்டு மிக நீண்ட தூரம் வந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும். மிக ஏராளமான கல்லூரி வாகனங்களும் பேருந்துகளும் இருசக்கர வாகனங்களும் வந்து நின்று மீண்டும் அந்த ரயில்வே கேட் திறக்கப்பட்ட பின்னால் கலைந்து செல்வதற்குள் அதிக நேரம் வந்து எடுக்கும். இதனால் வந்து மிக நீண்ட காலமாக இந்த பகுதியில் வந்து இந்த ஒரு மேம்பாலம் அமைக்க வேண்டும், ரயில்வே பாலத்திற்கு மேலாக ரயில்வே சாலைக்கு மேல் வந்து உயர்மட்ட பாலம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்து வந்தது. இது தொடர்பாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டே வந்து இதற்கான முயற்சிகள் திட்டம் வந்து உருவாக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த நிலம் கையகப்படுத்துதல், அதே போல திருமணி முத்தாற்றின் குறுக்கே இந்த பாலத்திற்கான தூண் அமைக்க வேண்டியது போன்ற பல்வேறு காரணங்களால் வந்து இது காலதாமதமானது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் இந்த மீண்டும் வந்து இந்த பால வேலையானது வேகமாக கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக நடைபெற்று வந்தது. ஒரு தொண்ணூத்தி ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் வந்து இந்த பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் வந்து இந்த பாலம் முழுமையாக வேலை நிறைவு பெற்று தற்பொழுது இந்த பாலத்தினை வந்து அமைச்சர் கே என் நேரு அவர்கள் வந்து தற்பொழுது ரிப்பன் வெட்டி திறந்து வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் வந்து சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் சி எம் செல்வகணபதி மற்றும் சேலம் வடக்கு தொகுதி எம்எல்ஏ ராஜேந்திரன், மாவட்ட ஆட்சியர் பிருந்தா தேவி உள்ளிட்டோர் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். மிக குறிப்பாக இந்த பாலத்தில் வந்து இரண்டு புறங்களிலும் வந்து அந்த சுவரிலேயே வந்து செடிகள் அமைத்து மின் விளக்குகள் அமைத்து ஒரு புதுமையான முறையில் வந்து இந்த பாலம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. நாளடைவில் இந்த செடிகள் வளர்ந்து அந்த பாலத்தினுடைய சுவர்கள் முழுவதும் செடிகளாக வந்து காட்சியளிக்கும் வகையில் வந்து இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. மிக குறிப்பாக இந்த சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சி, ஆத்தூர், விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை பகுதிகளுக்கு செல்லக்கூடிய இந்த பிரதான சாலையில் வந்து இந்த பாலம் திறக்கப்பட்டிருப்பதனால் தற்பொழுது சேலம் மகன மாநகரில் வந்து வெகுவாக போக்குவரத்து நெரிசல் குறையும்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கோகுல்.
ரெக்கார்டு தானே, வா போதும் வா. எத்தனை லைவாக கொடுத்துட்டு.